ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி எட்டு. துவம் வாயுரக்னேரவனேர்வியத் அம்பு மாத்ரா பிராணேந்திரியாணி ஹிருதயம் சித் அனுகிரகஸ்ச சர்வம் த்வம் ஏவ சகுணோ விகுணश्च பூமன் ந அன்யத்வதஸ்தி அபிமனோ வச்சசா நிருக்தம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். துவம் நீங்களே ஆவீர், வாயு காற்று, அக்னி நெருப்பு, அவனி மண், வியத் ஆகாயம், அம்பு நீர், மாத்ரா புலன் பொருள்கள், பிராண பிராணவாயு, இந்திரியாணி புலன்கள், ஹிருதயம் மனம், சித் உணர்வு, அனுகிரகச்ச மற்றும் பொய் அகங்காரம் அல்லது தேவர்கள், சர்வம் அனைத்தும், துவம் நீங்கள், ஏவ மாத்திரமே, சகுண முக்குணங்களுடன் கூடிய ஜட இயற்கை, ச மேலும், பூமன் எம்பெருமானே, ந இல்லை, அந்யத் வேறு, துவத் உங்களைத் தவிர, அஸ்தி இருக்கிறது, அபி என்ற போதிலும், மனவச்சசா மனதாலும் வாக்காலும், நிருக்தம் தோற்றுவிக்கப்படும் அனைத்தும். டிரான்ஸ்லேஷன். பகவானே, மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய அனைத்தும் உண்மையில் நீங்களே. நீங்களே புலன் உணர்வு பொருட்களாகவும் உயிர் காற்றாகவும் ஐந்து புலன்களாகவும் மனமாகவும் உணர்வாகவும் மற்றும் பொய் அகங்காரமாகவும் இருக்கிறீர்கள். உண்மையில் ஸ்தூலமான மற்றும் சூட்சுமமான அனைத்தும் நீரே. மனதாலோ அல்லது வாக்காலோ விவரிக்கப்படுபவை மற்றும் பௌதீக மூலப்பொருட்கள் ஆகிய அனைத்தும் நீங்களே அன்றி வேறில்லை. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. இது பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் எங்கும் வியாபித்துள்ள நிலையாகும். பகவான் எவ்வாறு எல்லா இடங்களிலும் பரவியுள்ளார் என்பதை இது விவரிக்கிறது. சர்வம் கல்விதம் பிரம்ம, அனைத்தும் பிரம்மமே, பரபிரம்மனாகிய பகவான் கிருஷ்ணரே, அவரில்லாமல் எதுவும் இல்லை. இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஒன்பதாவது அத்தியாயம் நான்காவது பதத்தில் பின்வருமாறு கூறுகிறார். மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்தமூர்த்தினா மத்சானி சர்வபூத்தானி நாச்சாஹம் தேசு அவஸ்திதக. அதாவது, நான் எல்லா இடங்களிலும் இருக்கிறேன், அனைத்தும் என்னுள் இருக்கின்றன, இருந்தாலும் எல்லா இடங்களிலும் நான் காணப்படுவதில்லை.
இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். தத்ர திஷ்டாமி நாரத யத்ர காயந்தி மத்பக்தா. பகவானுடைய மகிமைகள் பக்தர்களால் எங்கு பாடப்படுகின்றனவோ அங்குதான் நான் இருக்கிறேன் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நாரதரிடம் கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.